Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஐரோப்பாவின் கிரேக்க நாடானது தனது நாட்டினுள் மத்தியதரை கடல் பிரதேசத்தினூடாக பல ஆயிரக்கணக்கான அகதிகள் வருவதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் புதிய சட்டம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கின்றது. இந்த புதிய சட்டத்தின் பிரகாரம் கிரேட்டா என்று சொல்லப்படுகின்ற தீவிற்கு மத்தியதரை கடல் பிரதேசத்தினூடாக குறிப்பாக லிபியா, மொரோக்கோ போன்ற வட ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து வர அகதிகளை சட்டவிரோத குடியேற்றவாசிகளாக கணிக்கப்படும் என்று கிரேக்க அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. அதாவது இவ்வாறு வருகின்ற அகதிகளை கைது செய்து சிறையில் அடைத்து பின்னர் அவர்கள் அந்த சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்றும் அந்த நாடானது தெரிவித்திருக்கின்றது. மேலும் அந்த கிரேக்க நாட்டினுள் வதிவிட விசா இல்லாமல் தங்கி இருப்பவர்களுக்கு எதிரான கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர்களுக்கு 3 வருட சிறை தண்டனை விதிக்கும் வகையில் புதிய சட்டம் ஒன்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலங்களாக கிரேக்க அரசாங்கமானது இவ்வாறு சட்டவிரோத குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்துவதற்காக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக துருக்கி கிரேக்க நாடுகளுக்கிடையே எல்லை மதிலை போட்டு இவ்வாறு சட்டவிரோத குடியேற்றவாசிகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.